அதுக்கு காரணம் திமுக தான். மருதூர் கோபாலமேனன் ராமச்சந்திரன் இருக்கிற வரைக்கும் உங்களை கசக்கிட்டார, உங்களை கசக்கிட்டார. ஜூன் முப்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் முதலமைச்சர் Maruthur Gopala Menon Ramachandran, that is M G R. M Maruthur M G R பிறந்த ஊர். கோபால மேனன் ஜி எம்ஜிஆர் தந்தையார் பேர். ஆர் ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அவருடைய அந்த அம்மையார் அவர்களும் எங்களுடைய கேப்டன் அவர்களும் உயிரோடு இருந்திருந்தால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே உங்களுக்கு உங்க நேரம் நல்ல நேரம், உங்க நேரம் நல்ல நேரம். அந்த அம்மையாரும் கேப்டனும் இல்ல, இருந்திருந்தா பினிஷ் பினிஷ். அப்போ தன்னலம் கருதாமல் பிறர் நலம் கருது கருதியவர் புரட்சி கலைஞர். இந்த பத்திரிகைக்காரங்களா இப்படி இருக்கான்னு சொன்னா அன்னைக்கே பத்திரிகைக்காரங்க பார்த்து துப்பிட்டு போயிட்டாரு. டிவிக்காரன் பத்திரிகைக்காரங்களா. நான் கூட கேட்டேன் தலைவர்கிட்ட, கேப்டன் எங்களுக்கெல்லாம் கோபம் வருது, அப்படியே ரத்தம் சூடேறுது, நரம்பெல்லாம் முறுக்கி ஏறுது, அடிக்கணும்னு வருது கேப்டன், நீங்க ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னா, நம்மளை வச்சு சம்பாத்தியம் பண்ணி சாப்பிட்டுட்டு போறான் போறான். என்ன ஒரு எண்ணம் பாருங்களேன். எவ்வளவு அதே பத்திரிகைக்காரன் அதே டிவிக்காரன் இன்னைக்கு சொல்றான் ஐயா கேப்டன் மாதிரி ஒருத்தர் உண்டானா. டேய் இதைத்தானே நாங்க சொல்லிட்டு இருந்தோம், டேய் இதைத்தானே நாங்களும் சொல்லிட்டு இருக்கிறோம், இதைத்தானே சொன்னோம். ஒருத்தருடைய அருமை அவர் இருக்கும்போது தெரியாது, அது இல்லாத போதுதான் தெரியும். இன்னைக்கு தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இவனுங்க இன்னைக்கு பூரா டிராமா பண்றாங்கல்ல. இன்னைக்கு பூரா மும்மொழி கொள்கை வேண்டாம், எங்களுக்கு இருமொழி கொள்கை தான் வேணும்னு சொல்றல்ல நீ. ஏன்னா நீ அரசாங்க கசட்ல என்னடா நீ தமிழ் ஏடா நீ வெளியிடுற, இங்கிலீஷ்ல தானே வெளியே வருது. தமிழ் தமிழ் சொல்ற, ஏன் தமிழ்ல வெளியிடா நீ? யாரை ஏமாத்துற நீ? யாரை ஏமாத்துற நீ? தமிழ் தமிழ்னு சொல்லி தமிழ் படத்துல மட்டும் நான் நடிப்பேன், எனக்கு மத்த மொழியில நடிச்சு அந்த காசு வேண்டாம்னு சொன்னாரே, அவன் தான் அவன் தான் தமிழின தலைவர், அவர்தான் தமிழின தலைவர். தமிழ தெரியும் தெலுங்குல கூப்பிட்டாங்க, போகல.
பணம் தர நாங்க போகல, விளம்பரத்துல நடிக்கிறேன்னு கேட்டாங்க ஒரு கோடி ரூபாய். அந்த விளம்பரத்துல நான் நடிச்சு அந்த விளம்பரம் தப்பான விளம்பரமா போய் அதை வாங்கி மக்கள் குடிச்சு சாப்பிட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதுக்கு நானா பொறுப்பாக முடியும், எனக்கு அந்த காசு பணம் வேண்டாம்னு சொன்னவரியா எங்க தலைவர். இன்னைக்கு என்ன பொய்க்கு பித்தலாட்டம் பூரா இந்த திமுக இன்னைக்கு ஏன் இதை கையில் எடுத்திருக்காங்க? இதெல்லாம் திசை திருப்ப, சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது, பாலியல் வன்கொடுமை, போதை, கஞ்சா எல்லாத்தையும் அப்படியே மாத்திட்டாங்க பாருங்க. இப்ப இந்த மொழியை கையில் எடுத்துட்டாங்க. இவனுங்களுக்கு திமுக காரங்களுக்கு இப்படிதான் செய்வானுங்க. ஆரம்பத்துல இந்தி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து ஆட்சியை பிடிச்சானுங்க. அப்புறம் இலங்கை தமிழர் பிரச்சனையை கொண்டு வந்தானுங்க. அப்புறம் இலங்கை தமிழர்களை பூரா கொன்று குவிச்சது இவங்க தான். அப்புறம் வர நான் அந்த கதைக்கு. இப்போ மும்மொழி கொள்கையை எடுக்கிறாங்க. இல்ல நான் கேட்கிறேன், நம்ம தமிழ் மொழி நம்ம மொழி இப்போ ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் நம்ம மொழியை படிச்சே ஆகணும். அஞ்சுல இருந்து எட்டு வரைக்கும் இங்கிலீஷ் படிச்சாகணும். ஓகே, எட்டுக்கு அப்புறம் பிற மொழி படிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? சென்னையில இருந்து நாற்பது கிலோமீட்டருக்கு போகணும், அதுக்கு அப்புறம் தாண்டி போனோம்னா நமக்கு எனக்கே இப்படி புரிய மாட்டேங்குது. இப்ப பாம்பேக்கு நான் போயிருந்தோம், நானும் எங்க அண்ணன் கிங்காங் அண்ணனும் ஒரு நடிகரும் ஒரு படத்துக்கு ஷூட்டிங் போயிருந்தோம். அங்க இப்ப பாம்பேல வந்து அந்த ஏர்போர்ட்ல வந்து ஆதார் கார்டு, எனக்கு ஆதார் கார்டு இருக்கு, எல்லாமே இருக்கு, டிக்கெட் இருக்கு, ஒரிஜினல் இருக்கு. எங்க அண்ணன் கிங்காங் அண்ணனுக்கு ஆதார் கார்டு இல்ல, ஒரிஜினல் கார்டு இல்ல.
ஆ சொல்லுங்க.
செல்போன்ல காட்டுறாரு, செல்போன்ல காட்டுறான், காட்டினா வந்து ஒத்துக்க மாட்டேங்காப்ல.
இன்னும் இல்லை. ஒரு பத்து
எனக்கு ஒரிஜினல்ல காட்டுங்கிறான். அவன் ஹிந்தியில பேசுறான், ஹிந்தியில பேசுறான்.
ஆ ஆ.
அப்போ கிங்காங் அண்ணன் அவருக்கு இங்கிலீஷ் தெரியல. அப்ப நான் வந்து ஏதோ எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல நான் பேசுறேன், வேண்டாம் எனக்கு நான் சொல்றேன், அது ஏத்துக்க மாட்டேங்கிறான். அப்புறம் ஏர்போர்ட் ஆபீசர் வந்துட்டாரு. அப்ப நான் சொல்றேன், sir we are coming from Chennai, we are Tamil film actors. So I have done with Shah Rukh Khan, Chennai Express. He is, he is also acted with Shah Rukh Khan. அப்படின்னு சொல்லிட்டு அந்த சென்னை எக்ஸ்பிரஸ்ல ஷாருக் கான் கூட நடிச்ச அந்த சீனை போட்டு காட்டுறாரு கிங்காங். அப்போ ஷாருக் கான் வந்து ஒரு ஒன்பதாவது நாள்ல ஒரு சக்சஸ் மீட் பாம்பேல வச்சிருந்தாரு. அதுக்கு நாங்கெல்லாம் போயிருந்தோம். அதுல கிங்காங் அவர்கள் ஷாருக் கானுக்கு கிஸ் அடிக்கிற ஒரு போட்டோ அதெல்லாம் காட்டின உடனே அவர் விட்டுட்டார். இல்ல நான் என்ன சொல்றேன்னா, எங்களுக்கு ஹிந்தி நல்லா தெரிஞ்சிருந்தா அங்க நாங்க அந்த கேட்டுலயே நாங்க சொல்லிட்டு உள்ள வந்திருப்போம். சரியா? நீ நான் என்ன சொல்றேன்னா, அவ இஷ்டத்துக்கு படிக்கட்டுமே. இப்ப எங்களுடைய கொள்கையும் அதான், இருமொழி கொள்கை தான். நாங்க தப்பே சொல்லல, எங்க அண்ணியாரும் அதுதான் சொல்லியிருக்கிறாங்க, இருமொழி கொள்கை தான் வேணும். ஓகே, ஆனா நீ மட்டும் உன் பொண்ணு எட்டு ஸ்கூலோ ஒன்பது ஸ்கூலோ நடத்துறான்ல, அதுல மட்டும் நீ இந்திய கடை கத்துக் கொடுக்கிறியா நீ? இல்ல கேக்குறேன் நான்.
திரு ஸ்டாலின் அவர்களே, செந்தாமரை தானே உங்க பொண்ணு பேரு? உங்க பொண்ணு சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாங்கல்ல, சுமார் எட்டுல இருந்து ஒன்பது ஸ்கூல் நடத்துறாங்கல்ல, அந்த ஸ்கூல்ல பூரா ஹிந்தி கத்து கொடுக்குறீங்களா? ஏன் உங்க பேர உங்க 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 மருமவன், உங்க தங்க உங்க தங்கோச்சி எல்லாமே ஹிந்தி பேசுறாங்களே, அப்ப அவங்க எல்லாம் ஹிந்தி பேசலாம். இல்ல உடனே இவங்க கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க கேட்டா போதும், உடனே அவர் சொல்வார், கோபம் வந்துடும் எங்க அண்ணன் திருமாவளவனுக்கு. அவர் உடனே சொல்றாரு, என்ன சொல்றாரு, அங்கிருந்து படிச்சுட்டு வந்து அவன் இந்தியில அவன் இந்தியை தெரிஞ்சுக்கிட்டு வந்து இங்க வந்து கொத்து வேலை தானே செய்யறான். இவர் அடிக்கிறார், அடி அடி அடி. அது அடிக்க அடிக்காதான் அவருக்கு இது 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 புரியுதா? புரிஞ்சா புரியுங்க, புரியலாம் விட்டுருங்க. ஆமா, ஏன்டா டேய் வேங்க வயல்ல வேங்க வயல்ல குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தானே, உன் கொடிய மதுரையில ஏத்த உடனே சோத்துக்கு உப்பு போட்டு தின்றவன் தானே நீ, வெளியே வாயன் வாயன் வெளியே. வேங்க வயல்ல மலத்தை கலந்தான்ல, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடிய பகுதியில அன்னைக்கு ஏன் நீ ஏத்து குரல் கொடுக்கல? அப்புறமா மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒரு குரலை போட்டு ஒரு கூட்டத்தை போட்டு ஒரு மாநாடை போட்ட உடனே எங்க அண்ணன் எத்திராஜ் வஜ்ரவேல் வேலு அண்ணனை எங்க முதலமைச்சர் கூப்பிட்டு, யாரு எத்திராஜ் வஜ்ரவேல் வேலு உங்களுக்கு தெரியும், இந்த மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர் அவர்கள். அவர் எப்படி இருந்தார் உங்களுக்கு தெரியும். முதல்ல மோட்டார் பம்ப் ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாரு, வயக்காடுல வேலை செஞ்சுட்டு. அப்புறமா தாமோதரம் அப்படிங்கிற ஒரு பஸ்ல அப்படி டைம் கீப்பர், அப்புறம் கண்டக்டர், அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர், அப்புறம் எங்க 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 குடும்பத்தை சார்ந்தவர் நடிகர். எங்க அக்கா கோவை சரளா கூட எல்லாம் நடிச்சிருக்கிறார். திலகம், பட்டத்துராணி அப்படிங்கிற படங்கள் எல்லாம் நடிச்சிருக்கிறார். இப்போ அதுக்கு பிறகு எண்பத்தி நாலுல கட்சியில சேர்ந்தார். முதல்ல எம்ஜிஆர் ரசிகரா இருந்தாரு, அப்புறமா இங்க வந்து சேர்ந்தாரு. அப்புறமா கோபாலபுரத்துல போய் மளிகை ஜாமான்லாம் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்தாரு. அப்ப கொடுக்கும் போதே அங்க இருக்கிறவங்க எல்லாம் வாங்க உணவுத்துறை அமைச்சர், வாங்க உணவுத்துறை அமைச்சர் சொல்லி சொல்லி இவர் மளிகை ஜாமான வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து உணவுத்துறை அமைச்சரா ஆயிட்டார். இப்போ கல்வி தந்தை. அப்புறம் ஒரு புத்தகம் வெளியிட்டார், கலைஞர் என்னும் தாய். அது முதல்ல அது எப்படி எழுதியிருந்தார் தெரியுமா? அவர் அண்ணா திமுகவில் இருக்கும்போது கலைஞர் என் தெய்வமா என்னமோ ஒரு புக் இப்போ வெளியிட்டார், ரஜினி சார் தான் வெளியிட்டார், சூப்பர் ஸ்டார்.
அந்த புக் கலைஞரின் தாய் தான்.
அப்போ முதல்ல வந்து நம்ம